கர்த்தருடைய வார்த்தையின் ஆசீர்வாத நேரத்திற்காக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, இந்த காலையிலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படி என்னோடு கூட சேர்ந்து சங்கீதக்காரன் எழுதின சங்கீதம் 32ஆம் சங்கீதத்துக்கு நேராய் உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளும்படி உங்களை பட்சமாய் கேட்கிறேன். 8ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். இந்த வார்த்தையை நம்முடைய திருத்துவ தேவன் இந்த காலவேளையில நமக்கு ஆசீர்வதித்து தரும்படி என்னோடு கூட சேர்ந்து ஒரு வினாடி கண்களை மூடி ஜெபம் பண்ணுவீர்களா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலவேளையில் இயேசுவின் நாமத்தை உம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம். இந்த வசனத்தை பிட்டு எங்களை போஷியும். வார்த்தைகளை கர்த்ததாமே எங்களுக்கு போதிப்பீராக. வார்த்தைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்கள் இருதயத்தை நல்ல நிலமாக நீர் பண்படுத்துகிற வேளைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் உங்களோடு கூட என்ன வார்த்தையை கொடுக்க வேண்டும் என்று நான் கர்த்தருடைய சத்தத்துக்காய் காத்திருந்த பொழுது தெளிவாய் இந்த வசனத்தை எனக்கு கொடுத்தார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். இந்த வசனத்தின் முன்பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். ஆங்கிலம் வேதம் சொல்லுகிறது, I will instruct you and teach you in the way you should go. இன்னொரு வியாக்கியானத்திலே வாசிக்கும் பொழுது, I will put out the road that you should follow. I will be your teacher and watch over you என்று வாசித்தேன். இன்னொரு மொழிபெயர்ப்பிலே வாசிக்கும் பொழுது, I will give thee understanding and I will instruct thee in this way in which thou shalt go என்று வாசித்தேன். இந்த வார்த்தையை வாசித்த பொழுது நம்முடைய அருள்நாதருடைய அன்பையும் வழிநடத்துதலையும் தியானித்து என்னை அவருடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்த பொழுது இந்த வசனத்தையே உங்கள் மத்தியிலே பேசும்படி எனக்கு உணர்த்தினார். உபாகமத்தின் புத்தகம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனமும் 12ஆம் வசனத்திலும் அவர் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை எனக்கு காண்பித்து கொடுத்தார். அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார். 12ஆம் வசனம், கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடே இருந்ததில்லை என்று நான் வாசித்தேன். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினார். கர்த்தர் ஒருவரே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார். யாத்ராகமத்தின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, என் தூதனானவர் உனக்கு முன் சென்று உன்னை நடத்தி கொண்டு போவார் என்று அந்த வசனத்திலே நாம் வாசித்து அறியலாம். 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் எசேக்கியாவை ஆதரித்து நடத்தினார் என்று நாம் வாசித்து அறியலாம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை வழி நடத்துகிறவர் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யோவேல் தீர்க்கதரிசி தன்னுடைய புத்தகத்திலே எழுதும் பொழுது 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள் என்று சொல்லுகிறார். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தர் என்று சொல்லுகிறார். Isaiah 30:21 வசனத்தில் சொல்லும் பொழுது, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை வழி நடத்துகிறவர். அவருடைய சத்தத்தை நம்முடைய காதுகள் அனுதினமும் கேட்டு பழகியிருக்கும் என்று சொன்னால், இந்த சங்கீதக்காரர் சொன்ன வார்த்தையை நாம் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அறிக்கை செய்து சாட்சியாய் வாழ முடியும். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை தியானித்த வேளையில வழி, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்ற அந்த வார்த்தையை மீண்டும் மீண்டுமாக கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள்ளே தொனித்துக் கொண்டிருந்த பொழுது வழியை குறித்து உங்களோடு பேசும்படி எனக்கு ஒரு செய்தியை தந்தார். வழி இதுவே, இதிலே நடவுங்கள். எப்படிப்பட்ட வழியிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்துவாராம்? இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினவர் என்னையும் உங்களையும் நடத்துவாராம் என்று நான் தியானித்த வேளையில மூன்று வழிகளை குறித்து கர்த்தர் எனக்கு காண்பித்துக் கொடுத்தார். முதலாவதாக அறியாத வழி, வே ஆஃப் ரைச்சியஸ்னஸ். அறியாத வழியில நடத்தும் பொழுது வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் என்று எனக்கு காண்பித்துக் கொடுத்தார். Promise will be fulfilled. இரண்டாவதாக நேர் வழி என்று காண்பித்துக் கொடுத்தார். Way of right. அந்த வழியிலே நாம் நடக்கும் பொழுது prosper your ways என்று காண்பித்துக் கொடுத்தார். உங்கள் காரியங்களை வாய்க்க செய்கிற தேவனாய் அவர் இருப்பாராம். மூன்றாவதாக நடக்க வேண்டிய வழி, வே ஆஃப் ரிப்பென்டன்ஸ். அந்த வழியிலே நாம் நடக்கும் பொழுது He provides peace and prosperity. அவர் நமக்கு சமாதானத்தையும் செழிப்பையும் அவர் நடத்துகிற வழியிலே நடக்கும் பொழுது நமக்கு கொடுப்பாராம். இந்த மூன்று காரியங்களை சுருக்கமாய் நாம் தியானித்து இந்த வழியிலே என்னையும் உங்களையும் நடத்துகிற அந்த தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறோம். முதலாவதாக என்னோடு சேர்ந்து Isaiah தீர்க்கதரிசியின் புத்தகம் 42ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துக்கு நேராய் உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். நான் வாசிக்கிறேன். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். அறியாத வழியிலே நடத்தி என்று சொன்னேன். Way of righteousness and holiness. அறியாத வழியிலே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வந்தார். இந்த வார்த்தையை தியானிக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் அநேக நேரங்களில் நாம் அறியாத வழிகளிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இதுவரை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இனிமேலும் நாம் அறியாத வழியிலே நம்மை நடத்தி கொண்டு போக போகிறார். அந்த வழி நீதியும் நேர்மையும் பரிசுத்தமான ஒரு வழியாயிருக்கும். ஏன் ஆண்டவரே என்னை இந்த பாதையிலே நடத்தி கொண்டு போகிறீர் என்று சொல்லி அநேக வேளையில நாம் கர்த்தரை பார்த்து கேள்வி கேட்கிறோம் அல்லவா? ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களை அவர்கள் அறியாத வழியிலே அவர் நடத்தி கொண்டு சென்று அவர்களை கைவிடாமல் இருந்து அவர்களை ஆசீர்வதித்தாரே, அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர்கள் வாழ்விலே நிறைவேற்றினாரே. அந்த கர்த்தர் தான் சொல்லுகிறார், என் அன்பு மகனே மகளே, உன் குடும்ப வாழ்விலே நீ அறியாத வழியிலே உன்னை நான் நடத்தி செல்லுவேன், நடத்தி சென்று உனக்கு வாக்குத்தத்தத்தை உரிமையாக்கி தருவேன் என்று சொல்லுகிறார். வேதத்திலே ஒரு பரிசுத்தவானை நாம் அடிக்கடி தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போஸ்தல நடபடிகள் 9ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வரை உள்ள வசனத்திலே, அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள். சவுல் தரையிலிருந்து எழுந்து தன் கண்களை திறந்தபோது ஒருவரையும் காணவில்லை. அப்பொழுது கையிலாக கொடுத்து அவனை தமஸ்குவுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள். அவன் 3 நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். பார்வை இல்லாதவனாய்.
பவுல் பார்வையை இழந்தவனாக அவன் அறியாத வழியிலே அவன் நடந்து வந்து கொண்டிருக்கிறான். அவனை அறியாத வழியிலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடத்தி கொண்டு வருகிறார். எதற்காக பிரியமானவர்களே? தேவ சித்தத்தை அந்த மகனுடைய வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பவுல் அறியாத வழியில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் வழி நடத்தப்பட்டார். அதே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றான். இந்த 9ஆம் அதிகாரம் 1 முதல் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அதுவரை தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய ஆசைகளை, தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டு அவன் பிரயாணத்திலே கடந்து போய் கொண்டிருந்தான். அவனை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். அவனை சந்தித்து வெளிச்சத்தின் வழியாக அவனை சந்தித்த பொழுது அவன் நடுங்கி திகைத்து கேட்கிறான், ஆண்டவரே, நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர்? அதற்கு முன்பு அந்த பவுல் தன்னுடைய வாழ்க்கையில தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றவில்லை, அவனுடைய சுய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டு வந்தான். ஆனால் தேவனாகிய கர்த்தர் அவன் மேல் நோக்கம் வைத்து, அவன் மேல் சித்தம் கொண்டு, அவனை சந்தித்து, அவனை அவனறியாத வழியிலே நடத்தி கொண்டு வர அவர் சித்தம் கொண்டபடினால் சந்திக்கிறார். தேவனுடைய சித்தம் அவன் வாழ்க்கையில நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக அவனை சந்தித்து அவனோடு பேசுகிறார். உங்களோடு கூட இந்த கால்வெளியில தேவனாகிய கர்த்தர் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படிக்கு அவர் அறியாத வழியிலே உங்களையும் என்னையும் நடத்தி கொண்டு போய் அவர் பேசுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் அறியாத வழியிலே நடத்தி கொண்டு சென்று என்ன செய்வார் என்று சொல்லி நாம் தியானிப்போம் என்று சொன்னால், எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு நீங்களும் நானும் பொறுமையாய் அவர் நடத்தி செல்லுகிற அறியாத வழியிலே நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு தெரியலையே, எனக்கு புரியலையே, ஏன் இந்த வழியில என்னை நடத்தி கொண்டு போகிறார் என்று தெரியவில்லையே என்று சொல்லி அங்கலாய்ப்போடு கதறுகிற என் அன்பு சகோதரியே, தாயே, என் அன்பு சகோதரனே, தகப்பனே, வாலிப மகனே, மகளே, அவர் நீ அறியாத வழியிலே உன்னை நடத்தி கொண்டு போகிறார். அந்த வழியிலே தேவ சித்தம் நிறைவேற்றப்படுவதற்காக அவர் நடத்தி கொண்டு செல்கிறார் என்பதை நீ அறிந்து அந்த வழியிலே என்னை குறித்து அவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிச்சயமாகவே அவர் நிறைவேற்றி முடிப்பார் என்று மௌனமாய் நாம் கடந்து வருவோம் என்று சொன்னால், நம்முடைய பாதையிலே நம்முடைய அருள்நாதர் யாத்ராகமத்தின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்படி வழி நடந்து வந்தாரோ அதே போல அறியாத வழியிலே என்னை நடத்தி கொண்டு போனாலும் என் கர்த்தர் பகலிலும் இரவிலும் என்னோடு கூட வருகிறார் என்று இஸ்ரவேல் ஜனங்களைப் போல உங்களாலும் என்னாலும் சாட்சி சொல்ல முடியும். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 13:21. அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களுக்கு வழி நடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அறியாத வழியிலே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு சென்றவர் நீங்கள் அறியாத வழியிலே உங்களை நடத்தி செல்கிறார். எதற்காக? தேவ சித்தம் நிறைவேற்றப்படுவதற்காக. அந்த வழியிலே அவர் உங்களுக்கும் எனக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினது போல ஒவ்வொரு நாளும் வாக்கு பண்ணியிருக்கிறார். மாதந்தோறும் வாக்கு பண்ணியிருக்கிறார், வருஷங்கள் தோறும் வாக்கு பண்ணுகிறார். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் வழி நடத்தி கொண்டு வருகிறார். எந்த வழியிலே? நீங்கள் அறியாத வழியிலே, நான் அறியாத வழியிலே நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நாம் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வோம் பிரியமானவர்களே. இரண்டாவதாக ஆதியாகமத்தின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்திலே எலியேசர் சொல்லும்போது சொல்லுகிறார், தலைகுனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு நான் என் எஜமானுடைய சகோதரன் குமாரத்தியை அவர் குமாரனுக்கு கொள்ள என்னை நேர்வழியாய் நடத்தி வந்த என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாய் இருக்கிற கர்த்தரை ஸ்தோத்தரித்தேன் என்று சொல்கிறார். நேர்வழியாய் நடத்தி வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உங்களையும் என்னையும் நேர் வழியாக நடத்தி கொண்டு வருகிறார். எலியேசர் சொல்லும்போது சொல்லுகிறார், way of right, straight way, அந்த நேர் வழியிலே என்னை நடத்தி கொண்டு வந்தார். ஆபிரகாமின் வேலைக்காரனை மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை இந்த காலை வேளையில தியானிக்கிற, இந்த வசனத்தை வெப்சைட் மூலமாய் பார்க்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன் வாழ்விலே உன்னை எலியேசரை நேர்வழியாய் நடத்தி கொண்டு வந்த கர்த்தர் இந்த நாளிலே உன்னை நேர்வழியாய் நடத்தி கொண்டு வருகிறார் என்பதை மாத்திரம் நீ விசுவாசிப்பாய் என்று சொன்னார். அந்த நேர்வழியாய் நடத்தி கொண்டு வருகிறவர் உன் வாழ்விலே நீ நினைத்து செயல்படுகிற எல்லா காரியங்களையும் அவர் வாய்க்க செய்வார். சங்கீதக்காரன் சங்கீதம் 107ஆம் சங்கீதத்திலே சொல்லும் பொழுது 7ஆம் வசனத்திலே அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார் என்று சொல்லி இருக்கிற ஒரு வசனத்தை நான் வாசித்தேன். நேர் வழியிலே நம்மை நடத்தும் பொழுது செவ்வையான வழியிலே அவர் நம்மை நடத்துகிறார். ரைட் வே, ஸ்ட்ரெயிட் வே. இதுவரைக்கும் உங்களுக்கு இந்த வசனத்தை குறித்த ஒரு தெளிவான அறிவு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஏன் என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லி நாம் தேவனை பார்த்து முறுமுறுத்து கொண்டிருக்கிற நம்மை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உன்னை என் மகனே, என் அன்பு மகளே, நான் உன்னை நேர் வழியில் நடத்தி கொண்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். எரேமியா சொல்லும்போது 31ஆம் அதிகாரம், எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே சொல்லும்போது சொல்லுகிறார், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீருள்ள நதிகளண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவாராம். ஆதியாகமத்தின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 11 முதல் 14 வரை உள்ள வசனத்திலே எலியேசர் அவரை நேர்வழியாய் நடத்தி கொண்டு வருகிறதான வேளையிலே ஒரு கருத்தான விண்ணப்பம் செய்கிறதை அந்த அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்க்கலாம். ஊருக்கு புறம்பே ஒரு தண்ணீர் துறவண்டையிலே தண்ணீர் மொள்ள ஸ்திரீகள் புறப்படுகிற சாயங்கால வேளையிலே ஒட்டகங்களை மடக்கி தனக்குள்ளே சொல்லிக் கொண்டது என்னவென்றால், என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். இதோ நான் இந்த தண்ணீர் துறவண்டையிலே நிற்கிறேன், இந்த ஊராருடைய பெண்கள் தண்ணீர் மொள்ள புறப்பட்டு வருவார்களே, நான் குடிக்க உன் குடத்தை சாய்க்க வேண்டும் என்று நான் சொல்லும் போது குடி என்றும் உன் ஒட்டகங்களுக்கும் குடிக்கும்படி வார்ப்பேன் என்றும் சொல்லும் பெண் எவளோ அவளே நீர் உம்முடைய ஊழியக்காரனாகிய ஈசாக்குக்கு நியமித்தவளாயிருக்கவும் என் எஜமானுக்கு அனுக்கிரகம் செய்தீர் என்று நான் அதனாலே அறியவும் செய்தருளும் என்று கர்த்தரிடத்திலே கருத்தான ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறதை இந்த அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்க்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எலியேசரை போல ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்கள் கருத்தாய் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, என் மகனுடைய எதிர்கால படிப்பிற்காக, என்னுடைய எதிர்கால வாழ்விற்காக, என்னுடைய வேலைக்காக, என்னுடைய பிசினஸ்க்காக நான் இந்த எலியேசரை போல என்னை நேர்வழியாய் நீ நடத்தி செல்லும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் கருத்தாய் ஜெபம் பண்ணி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்னொரு கதாபாத்திரத்திலும் யாக்கோபு தன்னுடைய நிருபத்திலே எழுதும் பொழுது யாக்கோபு 5:17 வசனத்திலே, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை என்று நாம் பார்க்கிறோம். 18ஆம் வசனத்திலே மறுபடியும் ஜெபம் பண்ணினான், அப்பொழுது வானம் மழையை பொழிந்தது என்று பார்க்கிறோம். கருத்தான ஒரு ஜெபம் இங்கு எலியா செய்கிறதை நாம் பார்க்கிறோம். எலியேசர் ஜெபம் பண்ணினார் கருத்தாய், எலியா ஜெபம் பண்ணினார் கருத்தாய். என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய ஜெபத்திற்கு அவர்கள் பதில் கொடுத்து அவருடைய வாழ்விலே அவர்கள் செய்ய இருந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினதை நாம் இந்த அத்தியாயங்களிலே வாசித்து அறியலாம். ஆதியாகமத்தின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்தில் எலியேசர் சொல்லும்போது சொல்லுகிறார், அதற்கு அவன் கர்த்தர் என் பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்க என்று சொல்லுகிறார். கர்த்தர் நேர்வழியா எலியேசரை நடத்தி கொண்டு வந்து அவருடைய ஜெபத்தை கேட்டு அவருடைய பிரயாணத்தை வாய்க்க பண்ணியிருக்கிறார் என்று சொல்லி தன் வாய்மொழியினாலே அவர் சொல்லுகிற வாக்கியத்தை நாம் வாசித்து அறிந்தோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நேர்வழியாய் உன்னை கர்த்தர் நடத்தி கொண்டு வருகிறார். ரைட் வே, ஸ்ட்ரெயிட் வே என்றெல்லாம் நாம் தியானித்துக் கொண்டு வந்தோம். எலியேசரை போல எலியாவை போல கருத்தாய் விண்ணப்பம் செய்து ஜெபம் செய்து இப்பொழுது எலியேசர் சொன்ன வார்த்தையின்படி என் தேவனாகிய கர்த்தர் என்னை நேர்வழியில் நடத்தி என் காரியத்தை வாய்க்க பண்ணினார் என்று சொல்லி நீங்கள் சாட்சி சொல்ல ஆயத்தமாயிருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே பிரியமானவர்களே, இந்த வாக்கின்படியே உங்களை நேர்வழியாய் நடத்தி ஆசீர்வதித்து உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்வார். மூன்றாவதாக Isaiah தீர்க்கதரிசியின் புத்தகம் 48ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். நடக்க வேண்டிய வழியிலே நடத்துகிறவர், கர்த்தருடைய பிள்ளைகளை நடத்துகிறவர். 18ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். அப்பொழுது உன் சமாதானம் நதியை போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளை போலும் இருக்கும் என்று சொல்லுகிறார். வனாந்தர பாதையிலே, அவாந்தர வெளியிலே, உபத்திரவத்தின் பாதையிலே நான் நடந்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை பார்த்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற கர்த்தராகிய நான் உன்னுடைய வாழ்விலே என் கற்பனைகளை கை கொண்டு நடந்திருக்கிறாயா? என் கற்பனைகளை, என் வாக்கை, என்னுடைய வசனத்தை மீறி ஏதாகிலும் ஒரு காரியத்திலே நீ தவறி இருக்கிறாயோ? அப்படி இருப்பாய் என்று சொன்னால் ஆண்டவரிடத்திலே மனம் திரும்பி, ஆண்டவரே நீர் எனக்கு நான் நடக்க வேண்டிய வழியிலே நடத்தும்படிக்கு உம்முடைய கற்பனைகளை தாரும், என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணிப்போம் என்று சொன்னால், அவருடைய கற்பனைகளின்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போம் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் அந்த 18ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டதான சமாதானத்தை தருவார். அங்கு வசனம் சொல்லுகிறது, உன் சமாதானம் நதியை போல் இருக்கும் என்று சொல்லி. Isaiah 49ஆம் அதிகாரம் 9-10 வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், 10ஆம் வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார். இறங்குகிறவர் அவர்களை நடத்தி நீரூற்று அண்டைக்கு அவளை நடத்தி கொண்டு போய் விடுவாராம். பசி இல்லை, தாகம் இல்லை, மாறாக அங்க என்ன உண்டு? பிராஸ்பெரிட்டி, சாட்டிஸ்பாக்சன், திருப்தி, செழிப்பு அங்கு உண்டு. அந்த வசனம் சொல்லுகிறது, உஷ்ணம் இல்லை, வெயில் இல்லை, அங்கு பாதுகாப்பு உண்டு, சமாதானம் உண்டு, பாதுகாப்பு உண்டு, செழிப்பு உண்டு. எப்பொழுது பிரியமானுள்ளே, கர்த்தருடைய கற்பனைகளை கைக்கொண்டு மனம் திரும்பி ஆண்டவர் நடத்துகிற அந்த வழியிலே நாம் நடப்போம் என்று சொன்னால், அங்கு பாதுகாப்பு உனக்கு உண்டு, அங்கு செழிப்பு உண்டு, அங்கு உனக்கு சமாதானம் உண்டு. வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 16-17 வசனத்திலே சொல்லும் பொழுது, இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரை இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன்தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்தி உன்னை பாதுகாத்து சமாதானத்தை கொடுத்து உன்னை செழிப்புள்ள வாழ்க்கையிலே நடத்துவார். ஆதியாகமத்தின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். லாபானை விட்டு நீ புறப்பட்டு உன் பிதாக்களின் தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ என்று சொல்லி அவனோடு பேசுகிறார். நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற கர்த்தர் தம்முடைய கற்பனைகளை தம்முடைய வழிகளை உனக்கு விவரித்து சொல்லுவார், காண்பிப்பார். அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் வழியே நாம் நடப்போம் என்று சொன்னால் பாதுகாப்பு உண்டு, திருப்தி உண்டு, செழிப்பு உண்டு. அங்கு ஒரு குறைவும் இருக்காது. பிரியமானவர்களே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்னவர் அறியாத வழியிலே நடத்தி, நேர் வழியிலே நடத்தி, நடக்க வேண்டிய வழியிலே நடத்தி வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றவும், உன் காரியங்களை வாய்க்க பண்ணவும், உன் வாழ்விலே சமாதானத்தையும் பாதுகாப்பையும் செழிப்பையும் கொடுக்கும்படி உன்னோடு பேசினாரே. அந்த கர்த்தருடைய பாதத்திலே வந்து ஒரு வினாடி என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுவீர்களா? நாம் ஜெபிக்கலாமே. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் உம்முடைய வார்த்தையை நாங்கள் ஒவ்வொருவரும் கேட்டோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டு என்னோடு சேர்ந்து இப்பொழுது ஜெபத்திலே ஈடுபடுகிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் கர்த்தர் நீர் வசனத்தின்படியே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். அறியாத வழியிலே அவளை நடத்தி சென்று வாக்குத்தத்தங்களை பெறும்படிக்கு பொறுமையோடு அவர்கள் காத்திருக்க நீர் உதவி செய்ய வேண்டும்படியாக கெஞ்சி மன்றாடுகிறேன். கர்த்தாவே, நேர்வழியா என்னை நடத்தி செல்லும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை அவருடைய பிள்ளைகளுடைய காரியத்திற்கோ அல்லது அவர்களுடைய காரியத்திற்கோ அவருடைய வேலைக்காகவோ அவருடைய விவாக காரியத்திற்காகவோ எந்த காரியத்திற்காக நேர்வழியாய் என்னை நடத்தும் என்று சொல்லி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்திலே அவர்களை நேர்வழியாய் நடத்தி அவர்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எல்லாவற்றை காட்டிலும் மனம் திரும்பி உன் பாதத்திலே வந்து இப்பொழுது எந்த காரியத்திற்காக நடக்க வேண்டிய வழியில என்னை நடத்தும் ஆண்டவரே என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்து உம்முடைய வார்த்தைக்காய் காத்திருக்கிறார்களோ, தயவு செய்து ஆண்டவரே அவர்களை நீர் நடத்தும், நடக்க வேண்டிய வழியிலே நடத்தும், சொல்லி தாரும். அவருடைய வாழ்விலே சமாதானத்தை இழந்திருப்பார்கள் என்று சொன்னால் சமாதானத்தை கட்டளையிடும். செழிப்பை ஆண்டவரே அவர்கள் வாழ்விலே ஆண்டவரை இழந்து போய் இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே தன்னுடைய செழிப்பிற்காக கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவார்கள் என்று சொன்னால் செழிப்பை கட்டளையிடும். அதோடு கூட பாதுகாப்பை கர்த்தர் கட்டளையிட்டு தர வேணுமா கெஞ்சி மன்றாடுகிறேன். விண்ணப்பத்தை கேட்டு இந்த மூன்று வழிகளிலேயும் அவர்களை நடத்தி மூன்று ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர்களை சாட்சியாய் நிறுத்த வேண்டும்படியாய் ஜெபிக்கிறேன். விண்ணப்பத்தை கேட்டு பதில் தந்ததற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையை கேட்ட என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள மறவாதீர்கள். எங்களோடு கூட தொடர்பு கொள்ள வேண்டிய விலாசம்: சகோதரி Auxilia Nesaraj, அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை, No.70, கிழக்கு விஜிபி நகர், சாலமேடு, Villupuram 605401, தமிழ்நாடு, தென் இந்தியா. செல் நம்பர் 9940686006. எங்கள் இமெயில் விலாசம் smaryauxilia@gmail.com. கர்த்ததாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.